ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்கான ஆடி பூரத்தை பற்றின ஒரு பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ஏன் வலை பூட்டுறோம், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இதனால் திருமண தடை அகலறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அடுத்த ஆண்டுக்குள்ள valaikappu கண்டிப்பாக நடைபெறும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவர், இதெல்லாம் நமக்கு நடக்கும். இதுக்கு எப்படி வழிபாடு நம்ம பண்ணுறதுங்கிற பற்றியும் வீட்லேயும் நம்ம பண்ணலாம், கோவில்களையும் பண்ணலாம். வீட்டில் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றியும் பார்க்கலாம். அதோடு சேர்த்து நம்ம அந்த புராண வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும். ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம். அம்மனுக்கு நம்ம அன்றைய அந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் நிறைய விசேஷங்கள் கொண்டாடுவோம். அதில் முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் எப்போ கொண்டாடுவோம் அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரம் என்னைக்கு இணைந்து வருதோ அந்த நாளில் ஆடிப்பூரமாக கொண்டாடுவோம். அந்த நாட்களில் எல்லா கோவில்களையும் அம்மனுக்கு வலை போற்ற நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறும். அதனால நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். இந்த கோலத்துல, அதாவது வளையல் அலங்கார கோலத்துல அம்மனை நம்ம தரிசிக்கிறதுனால நமக்கு குழந்தை பேரு கிடைக்கும், திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமணம் நடைபெறும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவர். இந்த மாதிரி சிறப்புகள் வாய்ந்த நாளுன்னு கூட சொல்லலாம். வைணவ சமயத்துல பார்த்தீங்க அப்படின்னா 12 ஆழ்வார் துறவிகள்ல ஒருவரான ஆண்டாளோட பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா பூரம் என்பதால இந்த நாளை வந்து ஆண்டாள் ஜெயந்தியாவும் கொண்டாடுவாங்க. அனைத்து அம்மன் கோவில்களையும் valaikappu நிகழ்ச்சி நடைபெறும். ஆண்டாள் வந்து லக்ஷ்மி தேவியோட அவதாரம்னு நம்பப்படுது. அதோட வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வலைப்போட்டு நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான கதைகள் புராணங்கள்ல சொல்லப்படுது. ஒரு கதை பார்த்தீங்க அப்படின்னா பெரியாழ்வார்ங்கிறவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஃபர்ஸ்ட் வந்தாரு. அவருக்கு குழந்தைகள் கிடையாது. அதனால தன்னோட துன்பத்தை தீர்க்க சொல்லி விஷ்ணுவிட வேண்டுறாரு. ஒரு நல்ல நாள்ல அவர் தோட்டத்து வழியா போகும்போது கோவில் பக்கத்துல உள்ள தோட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் குழந்தைய பார்க்குறாரு. அந்த குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கணும்னு நினைச்சு கோதைன்னு சொல்லி பேர் சூட்டி வளர்த்துக்கிட்டு வர்றாரு. அந்த குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா வைணவ சமயத்துல பிறந்ததுனால விஷ்ணு மேல வந்து ஒரு பக்தி அதிக அபரிமிதமான பக்தியோட வளர்ந்தது. அந்த கோதை வந்து ரெங்கநாதர் மீது உள்ள பக்தியில எப்பவுமே அவருக்கு சூட்டுறதுக்கு முன்னாடி அந்த மாலையை தான் அணிய ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் பெரியாழ்வார் மாலையை தேடிய போது கோதை இறைவனுக்கு படைக்கப்பட்ட மாலையை கழுத்துல போட்டிருக்கதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சு அவர் மகளை கண்டிக்கிறாரு கோதைய.
அன்றைய இரவு பெரியாழ்வார் தூங்கிட்டு இருக்கும்போது அவரோட கனவுல விஷ்ணு வந்து ஆண்டாள் அணிவித்த பின்னரே எனக்கு அணிவிக்கிறது மாலை அணிவிக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பம்னு சொல்லி தெரிவிக்கிறாரு. அதே டயத்துல அவளை ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு ஆண்டாளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாரு. பெரியாழ்வாருக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. அதன்படி ஸ்ரீரங்கத்துக்கு ரங்கநாதர் வந்து ரங்கநாதரை தரிசிக்கிறதுக்காக ஆண்டாளை கூட்டு போறாரு. கருவறைக்குள்ள ஆண்டாள் நுழைஞ்சருமே மறைஞ்சிடுறாங்க. ஆடிப்புறத்தன்று ஆண்டாள் அவதரித்த நாள்னால ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இப்போவும் ஆண்டாள் கோவில்ல 10 நாட்கள் இந்த திருவிழா விமர்சனியா நடைபெறும். 10வது நாள் திருவிழால பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாத பெண்கள் கலந்து அந்த ஆண்டாள் கோலத்தை தரிசித்தோம் அப்படின்னா அவங்களுக்கு திருமண தடையாகலும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். திருமணமாகி குழந்தை கருவுற்று இருக்க பெண்கள் வந்து தரிசனம் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கருவில் உள்ள குழந்தையும் சரி, பிறந்ததுக்கு அப்புறமும் சரி, எந்தவித தீய சக்திகளும் அண்டாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரிந்த கணவர் மனைவிகள் ஒன்று சேர்றதும் இந்த நாள்ல. இன்னொரு புராண கதை பார்த்தீங்க அப்படின்னா, நிறை மாத கர்ப்பிணியான ஒரு பெண்ணுக்கு வந்து உதவிக்கு ஆள் இல்லாத போது பிரசவ வலி வந்து அவங்க துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சக்தியாகிய பார்வதி தேவி வந்து மருத்துவச்சியா வந்து அவங்களுக்கு பிரசவம் பார்த்ததாகவும் அவங்களோட குழந்தையவும் அவங்களையும் காப்பாற்றியதாகவும் நம்பப்படுது. அதன் பிரகாரம் அந்த பெண் வந்து பார்வதி தேவிக்கு நன்றி செலுத்துவதற்காக valaikappu நிகழ்ச்சி நடத்தியதாகவும் அந்த நிகழ்ச்சி காலங்காலமாக தொடர்ந்துட்டு வர்றதாகவும் சொல்லப்படுது.
இப்போ ஆடி மாதத்தில் ஏன் வலைப்போட்டு விழா நம்ம அம்மனுக்கு நடத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். அதாவது பங்குனி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து கடவுள்களுக்குமே அந்த பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரத்தில் திருமணம் நடந்ததாக நம்ம சொல்கிறோம். அதாவது நிறைய தெய்வங்களுக்கு திருமணங்கள் நடந்த நாள் பங்குனி உத்திரம். அந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அம்மனுக்கு திருமணம் நடந்து ஐந்தாவது மாதம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம், பங்குனி மாதம் திருமணம் 5வது மாதம் அன்னை கருவுற்றதாக நினைச்சு அன்னைக்கு நம்ம வலை போட்டுறோம். பொதுவாக சூளுற்ற பெண்களுக்கு, அதாவது கருவுற்ற பெண்களுக்கு 5வது மாதம் 7வது மாதத்துல நம்ம வீட்டில் வலை போட்டுவோம். அதே மாதிரி பங்குனி மாதத்துல திருமணம் நடந்த அம்மனுக்கு நம்ம அம்பாளுக்கு நம்ம ஆடி மாதத்துல கருவுற்ற இருக்கிறதாக ஐதீகம், அதனால நம்ம வலை போட்டுறோம். இப்போ வலை போட்டுறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, கோவிலுக்கு நம்ம வளையல் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ ஆடிப்பூரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வளையல் வாங்கி கொடுத்துருங்க. அதாவது உங்களால் எத்தனை டஜன் வாங்கி கொடுக்க முடியுமோ, 1 டஜன் 2 டஜன் எவ்வளோ வளையல் வாங்கி கொடுக்க முடியுமோ கோவிலுக்கு முந்தியே வாங்கி கொடுத்துருங்க. அதாவது ஆடிப்பூரம் தொடங்குவதற்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துருங்க. அந்த வளையலை அன்னைக்கு போட்டுவாங்க. நீங்கள் ஆடிப்பூரத்தன்று போய் நீங்கள் கோவிலில் வளையல் கொடுப்பாங்க, அந்த வளையலை நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை நம்ம வீட்டில் நம்ம வந்து திருமணமாகாத பெண்களும் சரி, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்களும் சரி, அந்த வளையலை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்து வந்து நம்ம கொஞ்ச நாளில் அந்த ஆடி பூரத்தில் நம்ம அம்மனை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா, அந்த வளையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றது, இது எல்லாமே நடக்கும். இப்போ போய் ஆண்களாக இருந்தது அப்படின்னா கோவிலுக்கு வளையல் மட்டும் வாங்கி கொடுங்க. அந்த வளையலை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அதாவது ஆண்களுக்கு திருமணமாக வேண்டாம், பெண்கள் வந்து திருமணமாகாத பெண்கள்னா நீங்கள் கோவிலுக்கு போய் வளையல் வாங்கி அந்த வளையலை கையில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ கோவிலில் போய் இந்த மாதிரி நம்ம வளையல் வாங்கி கொடுத்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வீட்டில் இருந்து பண்ணுறவங்க அம்பாளுக்கு நீங்கள் வளையல் மாலை கட்டி சாத்துனீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வளைகாப்புங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வீட்டில் குழந்தை பேர் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டில் அம்மன் படத்துக்கு வளையல் சாத்துங்க. அதாவது 27 வளையல், இப்போ ஒற்றைப்படை எண்ணிக்கையில் உள்ள வளையல் நீங்கள் 27, 47, 7 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் வளையலை மாலையாக கட்டி வீட்டில் உள்ள அம்பாள் படம், எந்த அம்பாள் படம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அம்பாள் படத்துக்கு நீங்கள் சாற்றலாம். இப்போது சாத்திட்டு அந்த வளையலை எடுத்து ஒரு திருமணமாகாத பெண்களும் சரி, அந்த வளையல் சாத்திட்டு நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு, நான் பூஜை டைம் கொடுத்துருக்கேன் பின்னாடி வீட்டில் எந்த நேரத்தில் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்கேன். அந்த டயத்தில் இந்த படத்தை நீங்கள் அம்மன் படத்துக்கு நீங்கள் மாலை சூட்டிட்டு, அந்த வளையல் மாலையை சூட்டிட்டு அந்த வளையலை எடுத்து திருமணமாகாத பெண்கள் கையில் போட்டுக்கலாம். அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே நீங்கள் போட்டுக்கணும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறவங்க பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்கள அன்னைக்கு வந்து குழந்தை இல்லாத பெண்கள் வந்து நீங்கள் மனையில் உட்கார வச்சு valaikappu நடத்துகிற மாதிரியே நடத்தி அம்மனுக்கு சூட்டின அந்த வளையலை பெண்களுக்கு நீங்கள் அந்த பெண்களுக்கு சூட்டி சந்தனம் இதெல்லாம் சூட்டி சந்தனம் இதெல்லாம் குங்குமம்லாம் வச்சு அவங்கள valaikappu பண்ண மாதிரியே பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வருடத்துக்குள்ள கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தை செல்வம் கிடைக்குங்கிறது ஐதீகம். அன்னைக்கு பிரசாதமாக நீங்கள் வளைகாப்புக்கு செய்கிற மாதிரி 5 வகை சாதம், 7 வகை சாதம் இது மாதிரி நீங்கள் பண்ணி சாமிக்கு படைச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். முடிஞ்சால் ஒரு சக்கரை பொங்கல் மட்டும் கூட வைத்தாலும் போதும். நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம இவ்வளோதான் பண்ணணும்னு கிடையாது, நம்மளால் எது முடியுமோ அதை செய்யலாம். 3 சாதம் செய்ய முடிஞ்சாலும் சரி, 3 சாதம் இல்லை எனக்கு 1 தான் செய்ய முடியும், சக்கரை பொங்கல் மட்டும் பண்ணுறேன் அப்படின்னா அது மட்டும் அம்மனுக்கு படைச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அடுத்த வருடத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்ரீரங்கநாதர் 18ஆம் பெருக்கன்று தன்னோட சகோதரி கருவுற்று இருக்கிற காவிரி தாய்க்கு வந்து சீர்கொண்டு போறதா இன்றைய வழக்கத்துல இருந்துகிட்டு இருக்கு. ஆடி மாதத்துல தான் இந்த நிகழ்ச்சியும் நடைபெறும். ஆடிப்பூர நன்னால ருக்மணியின் ஸ்வரூபமாகிய ஸ்ரீ ஆண்டால நம்ம தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து திருமண பாக்கியம் அமையும். தகுந்த கணவன் மனைவி கிடைக்கிறதுக்கும், சண்டை போட்டு பிரிந்திருக்கிற கணவன் மனைவி வந்து சேர்றதுக்கும் ஒன்று சேர்றதுக்கும், வேலை காரணமாக பிரிந்திருக்கிற கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கும், அதே டயத்துல வியாபாரத்துல பிரச்சனை தரும் கூட்டாளிகள் நம்மள்ட்ட இணக்கமாக நடந்துக்கிறதுக்கும், நம்மளோட பகைவர்கள் நம்மளை வந்து விரும்பி பாராட்டுறதுக்கும் சிறந்த ஒரு வழிபாடு அப்படின்னா அன்றைய தினம் ஆடிப்பூர நன்னாள்ல நம்ம அம்பால நம்ம தரிசிச்சோம். ஆண்டால தரிசிச்சாலும் சரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டால தரிசிச்சாலும் சரி, நம்ம பக்கத்துல உள்ள கோவில்கள் உள்ள அம்மனை தரிசிச்சாலும் சரி, இந்த பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும்.
இந்த வழிபாடை விரதம் இருந்து பண்ணுறவங்க பண்ணலாம். அதாவது காலையில் உணவு அருந்தாமல் இருந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அம்பாலோட தரிசனம் பண்ணிட்டு வீட்டில் வந்து மாலை நேரத்தில் நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம்.
அத்தகைய ஆடிப்பூர நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி, அதாவது ஆடி 22ஆம் தேதி புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுது. அன்றைய தினம்தான் ஆண்டாள் ஜெயந்தியும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கொண்டாடுவாங்க. பூரம் நட்சத்திரம் தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாளே தொடங்கிருது. ஆகஸ்ட் 6 ஆடி 21 மாலை 5:43க்கு தொடங்கிருது. பூரம் நட்சத்திரம் முடிகிற நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 8:30, அதாவது ஆடி 22ஆம் தேதி தான் நமக்கு முடியுது. முழுமையாக பார்த்தோம் அப்படின்னா பூரம் நட்சத்திரம் இருக்கிறது ஆகஸ்ட் 7 முழுமையாகவே நமக்கு இருக்கு.
இந்த வழிபாடை பண்ணுறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா, திரும்ப திரும்ப நடக்கணும் அப்படின்னா, வீட்டில் மங்களகரமான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா குளிகை நேரத்தில் பண்ணுறது மிக சிறப்பு.
அன்றைய தினம் குளிகை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 10:48லேருந்து 12:27 வரைக்கும் இருக்கு. அதனால நீங்க வந்து 12:15க்குள்ள நம்மளோட பூஜையெல்லாம் முடிச்சிருங்க.
இந்த நேரத்தில் பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால குளிகை நேரத்தில் இந்த வழிபாடை பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும் நமக்கு. நம்மளால் இந்த நேரத்தில் நம்ம வந்து வழிபாடு பண்ண, குளிகை நேரத்தில் வழிபாடு பண்ண நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சில நேரத்தை தவிர்த்துட்டு அந்த நேரங்களை மற்ற நேரங்களை நீங்கள் பண்ணிக்கோங்க.
தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம். ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 12:27க்கு தொடங்கி 2:06 வரைக்கும் இருக்கு. அதனால தான் 12:15க்குள்ள நீங்கள் பூஜையை முடிச்சிருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7:30லேருந்து 9:09 வரைக்கும் இருக்கு. அதனால நீங்கள் பூஜை காலையில் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் 7:15க்குள்ள பூஜை முடிச்சிருங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.